அஞ்சுமா தர முதல்ல இத்தா
தண்ணி நிறைஞ்சிருச்சு.
தர நல்லா ரெடி பின்னாடி மொத்தம்.
இது மாலை சக்தியா சரம் அப்படி இப்படி சாத்துவாங்க. மாலை சாத்து.
உதிர்ப்பு கொடுக்குறது கொஞ்சம்.
என்ன போடுறா?
ஒரு 50 ரூபாய் உதிர்ப்பு கேட்டாரு. அவர் கவர்ல இருக்குது பாருங்க, அப்படியே சாத்த முடியாது கட்டப்படியா.
கற்பூரம் வச்சு.
அவர் ஒரு 50 ரூபாய் உதிர்ப்பு கேட்டாரு.
பூ சாமி. சாமி கட்டுமா? இந்தா, ஆள் ஒண்ணு.
பூ நிறைய.
இதெல்லாம் அது கட்டிட்டுமா? அப்படியே வச்சுட்ட சாமி. உதிரி ரோஸு கட்டிட்டுமா?
கொஞ்சமாக வச்சு இது கட்டிட்டுமா?
கட்டிட்டுமா?
ஆமாம், நான் அர்ச்சனை கூட கொஞ்சம் வச்சுருக்கேன்.
சரி.
ஏன்னா குங்கும அர்ச்சனை தான் பண்ண போகிறேன்.
அது சரி, கரெக்டாக சாரமாக சாப்பிட்டு.
வெறும் குங்குமத்தை பண்ணக்கூடாது.
சரி.
மகாதேஸ்வர மகாபரமேஸ்வர மகேஸ்வர மகாதேவ ஸ்ரீமதே வாசுதேவ சர்வேஸ்வர மகாலட்சுமி ஸ்ரீ நம அஸ்வभ्यो மகாभ्यो அஸ்வभ्यो மகாதேவ்யோ நம ஸ்வாஹா.
உங்கள் மோளையில் ஃபோன் போய் போய் போட்டு போட்டு வரணும். மொத்தம் இறங்கி போச்சுமா. ஒன்று ஒரு மாடா ரெண்டு மாடம்மா. 4 நாளாக வீட்டாண்ட வந்து சொல்கிறேன் நான். இப்போ போய் ஓடி ஓடிட்டு வரேன்.
அங்கதான் எங்க இருக்கிறாரு தெரியலையே.
எங்கள் வேலை பேச ஓட்டு போனார் மோட்டுக்கா வேலை பேச கையில் போச்சு போனார். மொத்த மாடு யாராவது எவ்வளோ வருஷம் மேயும்? 4 நாள் மேயுது.
சுத்தி ஒன்றும் இல்லாமல் இருந்தா எவ்வளோ மாடுங்க மேயுதுங்க.
அது மேய்ஞ்சிடுச்சு. இது 4 நாள் ஒன்றா வந்து நேருது. அப்படியே காய்கறி ஃபோன் பண்ணுமா?
போன
அது வேலை மாட்ட ஓட்டு போனார்.
கற்பூரம் நல்லா ஒரு 4-5 வரைக்கும் வைப்பாங்க.
நிறைய இருக்குது பாக்கெட்ல இருக்குது.
பாக்கெட்டில் தூரம் வைங்க. பத்துமா? இந்தா.
நான் பண்ணலாம். ஒரு நாள் அபிஷேகம் பண்ணிட்டேன் நான். நீங்கள் பண்ணும்போது எடுக்க முடியல சொன்னேன். ஆமாம், தாராளமாக அனுப்பு. ஆ, அனுப்பு.
வீடியோ வேறு, ஸ்டாண்டு வேறு வாங்கல.
இதை உள்ள விட்டுருவாங்க. காற்று உள்ள நீங்கள் வேணா கொடுங்க. நான் வரட்டுமா?
போயிட்டு பிடிச்சி வைங்கன்னு.
கற்பூரம் இல்லையா?
கற்பூரம் ஒன்று வேண்டாம்.
குறையாத வயது மோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழும் உய்யேனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய்.
திண்டுக்கல் உள்ள வந்துருக்கலாம். இடையில போகணும்ல.
அலையாய் அரிய துயிலுமான தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே.
கடம்பு.
அமுதீசர் ஒரு பாகம் அகலாத குகபாணி அருள்வாமி அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சல் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான் மறை
தட்டு. இந்த தட்டு இல்லை, இதை கேட்குறாங்க.
இதுதான் இதை வச்சு அது மேலே கை சுடுவாங்க.
அரங்கள் ஓங்க நட்டமிழ் வேள்வி மல்க மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதை. அரகர மகாதேவா.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை வளையானே போற்றி போற்றி.
கைலை வளையானே.
மகாதேவேஸ்வராய மகாஜனம் அகிலாண்ட பரிபிரமாண நாயகம் சர்வேஸ்வர புஷ்பாலிகா சமர்ப்பயாமி. ஏவம் வேதாயோபாமாயத்தனம் வேதாயத்தனவான் பவதி. நட்சத்திர அபாமாயத்தனோ ஆயத்தனவான் பவதி. ஏவம் வேதாயோபாமாயத்தனம் வேதாய ஆயத்தனவான் பவதி. அக்னிர் அபாமாயத்தனோ ஆயத்தனவான் பவதி. ஏவம் வேதாயோபாமாயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி. சந்திர அபாமாயத்தனோ ஆயத்தனவான் பவதி. சர்வேஸ்வர பரமேஸ்வரோபே நமோ மகாதேவேத்ரே நமோ ஸ்ரீ அகிலாண்ட பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ கணிமகாபிரபே நமோ ஸ்ரீ வசோவேஸ்வராய மகாஜனத்தேஸ்வராய அகிலாண்டத்ரே நமோ சர்வோபேஸ்வராய மகாஜனந்தே நமோ விஸ்வேத்ரோபே நமோ விஸ்வானே நமோ சர்வோபே புஷ்பாலிகா சமர்ப்பயாமி. சர்வோபியோ வசுமாலிகோ மனபுத்தேபியோ நமः.
தேங்காய் ஓடிப்ப சாமி.